மே பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி பதினெட்டில் எழுத்தாளர் பால் ஆஸ்டரை பற்றிய ஒரு கட்டுரை, எல்லா நேரத்திலும் அதிகபட்ச முயற்சியை கொடுங்கள். இதனை எழுதியவர் எழுத்தாளர் உத்ரா. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். எப்பொழுதும் இறப்பதற்கு தயாராக எவரும் இருக்க வேண்டும். பால் ஆஸ்டர். இலக்கிய புரூக்ளினின் புரவலர் துறவி என்று நியூயார்க் டைம்ஸ் நாளிதழால் அஞ்சலி செலுத்தப்பட்ட அமெரிக்க எழுத்தாளரான பால் ஆஸ்டர் கடந்த வாரம் ஏப்ரல் முப்பது அன்று நுரையீரல் புற்றுநோயால் இறந்தார். பின்னவீனத்துவத்தில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தியவர் என்று விமர்சகர்கள் சொன்னாலும் அவருக்கு அது அவ்வளவு ஏற்புடையதல்ல. இன்று நியூயார்க் நகரமும் அதனுள் இருக்கும் புரூக்ளின் பேட்டையும் அவரை கொண்டாடினாலும் நியூயார்க் முத்தொகுப்பு நாவலின் முக்கிய கதையான கண்ணாடி நகரம் பல்வேறு பதிப்பாளர்களால் பதினேழு முறை நிராகரிக்கப்பட்ட பின்பே பிரசுரம் கண்டது. பிப்ரவரி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அமெரிக்காவில் பிறந்த அவர் கொலம்பியா பல்கலையில் இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். தன் இலக்கிய செயல்பாடுகளை அவர் பாரிஸில் தொடங்கினார். முதலில் பல வேலைகளுக்கிடையே அவர் பிரெஞ்சு இலக்கியத்தின் முக்கிய படைப்புகள் சிலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். பிரெஞ்சு வாசகர்களால் மிகவும் கொண்டாடப்பட்டவர் அவர். லூசியானா ஒளியலை தளத்தின் நேர்காணலில் ஏன் எழுத வேண்டும், New Yorker piece titled why write என்ற கேள்விக்கு தன் வழியில் அவர் பதில் சொன்னார். எனக்கு அப்போது எட்டு வயது இருக்கும். பேஸ்பால் என்றால் உயிர். போலோ விளையாட்டரங்கில் நியூயார்க் ஜெயண்ட்ஸ் மற்றும் மில்வாக்கி பிரேவ்ஸ் இடையே கடும் போட்டி. புகழ்பெற்ற வீரரான வில்லி மேஸ் விளையாட்டு முடிந்ததும் அரங்கை விட்டு செல்கிறார். சிறுவனான நான் தயக்கத்துடன் வில்லி மேயை அணுக எண்ணுகிறேன். கால்கள் நடுங்குகிறது. என்னிடம் இருந்த அத்தனை செல்களையும் திரட்டி தைரியத்தை வரவழைக்க நாக்குழறலை சற்றே நேர் செய்து ஆட்டோகிராஃப் கேட்டேன். ஒரே ஒரு சிக்கல், என் கையில் பென்சில் இல்லை. அப்பாவிடமும் இல்லை. அம்மாவும் கைவிரித்தார். எந்த பெருசிடமும் பென்சில் இல்லை. அன்று தீர்மானித்தாராம், எழுதுகோலின்றி வெளியில் செல்வதில்லை என.
இந்த சிறுவயது கதையில் கூட வாசகர்கள் ஆஸ்டரின் கையொப்ப கூறுகளில் சிலவற்றை அடையாளம் கண்டுகொள்வார்கள். கடந்த நூற்றாண்டின் நியூயார்க்கின் சின்னங்கள், வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்பு சந்திப்பு, கசப்பான வருத்தத்தின் நிலை எல்லாம் எள்ளல் கலந்த சுயசரிதை தன்மையுடன் வெளியாகிறது. மேலாக நகைச்சுவையாக அறியப்படும் இது அவரின் சிந்தனை முறையையும் எழுதும் முறையையும் காட்டுவது என பல எழுத்தாளர்கள் சொல்கிறார்கள். முப்பத்தி நான்கு அபாரமான நூல்களை எழுதியிருக்கிறார். அதைவிட முக்கியமாக அபாரமான வாசகர். படைப்பாளியின் வார்த்தைகள் எதிரொலியாக உங்கள் சிந்தையில் கேட்கும்போது உங்களை சுற்றியுள்ள ரம்யமான அமைதிக்காக வாசிப்பின்பமாக பிறரின் கதைகளை விரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அமெரிக்கா திரும்பிய அவர் மேலமே பிளாங்கார்ட் ஆக்கங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் வெளியான அவரது முதல் நாவல் த இன்வெஷன் ஆஃப் சாலிட்யூட் அவருக்கு புகழ் சேர்த்தது. பின்னர் நியூயார்க் ட்ரையாலஜி வெளியாகி பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த படைப்புகள் துப்பறியும் கதைகள் போல தோன்றினாலும் அவை எந்த புதிரையும் விடுவிக்க எழுதப்பட்டவை அல்ல. ஆஸ்டர் இந்த துப்பறியும் பாணியை மட்டும் எடுத்துக்கொண்டு பின்னவீனத்துவ வடிவத்தில் அடையாளம், சுயவெளி, மொழி, இலக்கியம் ஆகியவற்றை ஆராய்ந்தார். அவர் சொன்னார், அப்படியெல்லாம் இல்லை, இந்த முத்தொகுப்பு தனிமை கண்டறிதலின் நீட்சியாகத்தான் எழுதப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதியில் அவர் வெளியிட்ட மூன்று நாவல்களிலும் In the Country of Lost Things, Moon Palace, Music of Chance, சுய அடையாளம், இருத்தலின் அர்த்தம், நிலையற்ற எதிர்காலம், நிலைமாறும் அடையாளம், தற்செயல்களில் நிகழ்வுகளை பொருத்தி பார்க்கும் மனித இயல்புகள், சந்தர்ப்பங்கள் ஆகியவற்றை எழுதினார். வாசகர்கள் அவரை போற்றத் தொடங்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அவர் மேலும் மூன்று நாவல்களை வெளியிட்டார். பின்னர் திரைக்கதையை எழுதுவதிலும் அத்துறையில் பங்கேற்பதிலும் அவருக்கு ஆர்வம் வந்தது. திரைத்துறையிலிருந்து தொண்ணூறுகளின் இறுதியில் அவர் வெளிவந்தார். இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஒன்பது நாவல்கள், இரண்டு நினைவு குறிப்புகள், வாழ்க்கை சரிதங்கள் என்று எழுதி குவித்தார். அவரது இறுதி பத்து நாவல்களில் எட்டு நாவல்கள் அகில உலக டப்ளின் விருதிற்கு பரிந்துரைக்கப்பட்டன. மான் புக்கர் விருதின் குறும்பட்டியலில் அவரது நாலாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்று என்ற நாவல் இடம்பெற்றது. இதழியாளர்கள், நிருபர்கள் இவர்களுக்கு எதிராக துருக்கி அரசு செயல்படுகிறது, அவர்களை சிறையில் அடைக்கிறது, எனவே நான் அந்த நாட்டிற்கு செல்ல மாட்டேன் என்று இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அளித்த பேட்டி ஒன்றில் ஆஸ்டர் சொன்னார்.
ஆஸ்டர் பல விருதுகள் பெற்றவர். ஆங்கிலம், பிரெஞ்சு இரண்டிலும் சிறந்த மொழி அறிவு கொண்டவர். தன் நாவல்களில் அதிகமும் தனிமை மற்றும் இருத்தல் இவற்றிற்கான விடைகளை தேடியவர். மைக்கேல் டிர்டா என்ற எழுத்தாளர் விமர்சகர் சொன்னார், ஆஸ்டர் சமகால இலக்கியத்தில் தன் எழுத்துக்களில் நுட்பங்களை பொதித்தவர். ஒத்துக்கொள்ளும் ஒரு தொனியில் அவர் கதைமாந்தர்கள் பேசுவது சமயங்களில் சுயசரிதியின் கூறுகளை கொண்டிருக்கும். நாம் வாழும் இந்த உலகில் உலவும் அவரது கதாநாயகர்கள் பிரமைகளுக்கும் தெளிவற்ற அச்சுறுத்தல்களுக்கும் ஆளாவார்கள். டானா சீமேன் என்ற விமர்சகர் அவரது நாலாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்று என்ற நாவலை பற்றி சொல்லும்போது, கதை சொல்வதையும் அதன் அனைத்து வகைகளையும் காட்சியாகும் திரைப்படம் போல இணைப்பது இவருக்கு இயல்பாக வருகிறது. தந்திரமாக நகைச்சுவையை கதைகளில் கொண்டு வந்து அவர் எழுதுவது மிக பெரும் பரிசோதனை முயற்சி. இயற்கைக்கும் இயற்கைக்கும் இடையே நடக்கும் போராட்டம் காலந்தோறும் தொடரும் முடிவற்ற விவாதமான பாரம்பரியமா சுதந்திரமா என்ற கேள்வி, விருப்பமும் சந்தர்ப்பமும் கனவுகளும் விதியும் நம் அனைவரின் மனதினுள்ளே நடைபெறும் பலவித போராட்டங்கள் என்று அவர் கையாண்ட விஷயங்கள் அவர் கதைகளுக்கு ஆழத்தை கொடுக்கின்றன. ஆஸ்டர் சொன்னார், எழுத்தாளன், கலைஞன், இசைக்கலைஞன் இவர்கள் மட்டுமே தம்மை முழுதாக பணிக்கு அர்ப்பணிக்க முடியும். எட்டு மணி நேர உழைப்பிற்கு பின்னரும் எதுவுமே ஏற்புடையதாக இல்லாமல் போனாலும் அந்த எட்டு மணி நேரத்திலும் தன்னை மறந்து படைப்பவர்கள் இந்த மூவரே. வாய்ப்புகளின் தற்செயல் தன்மையையும் விதியின் நிகழ்வுகளின் திருப்பங்களினால் எதிர்கொள்ளும் சக்தியையும் அவர் புரிந்து கொண்டதைப் போல வேறு எந்த நாவலாசிரியரும் புரிந்து கொள்ளவில்லை. நினைவகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையையும் எழுதும் அளவுக்கு பேனாவால் ஒருபோதும் வேகமாக நகர முடியாது. சில விஷயங்கள் என்றென்றும் தொலைந்து விட்டன, மற்றவை மீண்டும் நினைவு கூறப்படும். இன்னும் சில விஷயங்கள் தொலைந்து கண்டுபிடிக்கப்பட்டு மீண்டும் தொலைந்து விட்டன. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.